அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா பணம் வந்து தங்கவே தங்காது. அதாவது சம்பளம் வாங்கி முழுசாக ஒரு பத்து நாள் கூட வீட்டில் வச்சுக்கலாங்கிற ஒரு ஆசை வந்து இருக்காது. ஏன்னா அவங்க வாங்குற சம்பளம் பத்தாயிரம் அப்படின்னா பதினஞ்சாயிரத்துக்கு உண்டான செலவு பின்னாடியே துரத்தி வந்துட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது போல் தேவையற்ற வீண் விரய செலவுகள் குறைவதற்கும் பணம் வந்து பல மடங்கு பெருகுவதற்கும் நகை சேர்வதில் ஏதாவது தோஷங்கள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த தோஷங்கள் எல்லாம் விலகுவதற்கும் இன்றைய நாளை இன்றைய நேரத்தை நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இது நூறு சதவீத பலன் தரக்கூடியது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இது போல் பரிகாரம் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி சொல்லி நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்தது. கமெண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் இன்றைக்கி நீங்கள் அதை வந்து செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஆவணி மாதத்தின் ஐந்தாம் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. பொதுவாக பணவரவுக்குண்டான பரிகாரங்கள், நகை சேர்வதற்கான பரிகாரங்கள் எல்லாம் வியாழக்கிழமை நாளில் செய்யும்போது நல்ல ரிசல்ட்டை வந்து நமக்கு கொடுத்துரும். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு வியாழக்கிழமை நாளாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் இது எந்த கடவுளுக்கு உரிய நாள்? குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உரிய நாள். கரெக்டாக இன்றைக்கி குரு பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது மூணு. அந்த மூணுங்கிற எண்ணானது இந்த ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு வந்துடுது. அடுத்தது குபேரருக்கு உரியதுன்னு பார்க்கும்போது ஐந்து. இந்த ஐந்துங்கிறது ஆவணி மாதத்தின் ஐந்துங்கிற தேதியில் வந்துடுது. இப்படி ஒரு தெய்வத்துக்குரிய ஒரு நம்பரானது அந்த தேதியில் வரதே விசேஷம். இங்கே இந்த கிழமையானது ரெண்டு தெய்வத்துக்குரியது. கரெக்டாக ரெண்டு தெய்வத்துக்கு உரிய எண்ணும் பார்த்திங்கன்னா அந்த தேதிகளில் வந்து அமைஞ்சிருக்குது. இவை தவிர இன்றைக்கி குரு புஷ்ய யோகம் வந்து இருக்குது. அதாவது வியாழக்கிழமை நாளில் பூச நட்சத்திரம் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம குரு புஷ்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதுவே ஞாயிற்றுக்கிழமையில் வந்துச்சு அப்படிங்கும்போது ரவி புஷ்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பொன் பொருள் வாங்குவதற்கு, இடம் வாங்குவதற்கெல்லாம் ஏற்றது ஒரு நாள்னு இந்த நாளை வந்து சொல்லலாம். இந்த நாள் முழுவதுமே இந்த குரு புஷ்ய யோகம் வந்து நமக்கு இருக்குது. அதனால் உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு பத்து ரூபாய்க்காவது ஒரு மஞ்சத்தூள் பாக்கெட் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி வீட்டில் வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இதன் மூலமாக பணம் வந்து உங்களுக்கு பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்பு கிடச்சிச்சின்னா வாங்கிட்டு வந்து வைங்க. அடுத்தது இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு ரெண்டு வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா குருவாரி நேரமான மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பதும் செய்ய சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயத்தை மூணு இடத்துல வந்து வைக்க சொல்லியிருந்தேன். இதன் மூலமாக வீட்டில் பொண்ணும் பொருளும் பெருகும்னு சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாங்கல்ய கயிறு ஆவணி மாதத்தில் மாற்றுற மாதிரி ஒரு ஐடியா இருந்ததுன்னா எந்த நாட்களில் மாற்றிக்கணும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு. அடுத்ததாக அஞ்சு ரூபாயை வச்சு ஒரு ரெண்டே எழுத்து அதை நீங்கள் சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சிங்கன்னாவே போதும், பணமும் நகையும் பல மடங்கு சேரும்னு சொல்லியிருந்தேன். எல்லாமே அற்புதமான விஷயங்கள் தான். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். அடுத்ததாக இது வந்து கடை வச்சுருக்கிறவங்க, அதாவது ஏதாவது தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல இருந்தும் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து மணியிலேருந்து இரவு ஒன்பது மணிக்கிடையே உள்ள நேரத்தில் நீங்கள் இதை செய்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு கண்ணாடியினால் ஆன ஏதாவது ஒரு டம்ளரோ பவுலோ வந்து எடுத்துக்கோங்க. கண்ணாடி பொருள் பயன்படுத்துறது அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். அதனால் மேக்ஸிமம் அதை எடுத்துக்கோங்க. ஒருவேளை வீடியோ பார்க்கும் சமயத்தில் கண்ணாடியினால் ஆன பொருள் இல்லைங்கும் போது பீங்கானோ அல்லது மண் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பெரிய அகல் வச்சுருக்கீங்க, இல்லை பீங்கானில் பவுல் வச்சுருக்கீங்க, டம்ளர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கண்ணாடி, பீங்கான், மண் இது மூணை தவிர வேறு எதையும் நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தாதீங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கணுன்ட்டு இல்லை, பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையே நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்லா நிறையாவே வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் காசு ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு நாணயம் பயன்படுத்தணும். அதுவே இந்த அஞ்சு ரூபாய் நாணயம்னா இன்னும் கொஞ்சம் விசேஷம், அதுக்காக தான் சொன்னது. இப்போ இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை முன்னாடியே சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இந்த மஞ்சத்தூள் கஸ்தூரி மஞ்சளாகவும் இருக்கலாம், வீட்டில் பயன்படுத்துகிற மஞ்சளாகவும் இருக்கலாம். சரிங்களா? அதனால் ஏதாவது ஒரு மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு மூணுங்கிற எண்ணிக்கையில் கிராம்பு வந்து தேவைப்படுது. நல்லா மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பை எடுத்துக்கோங்க. இது பணவரவில் இருக்கிற தடைகளையும் நீக்கும், எதிர்மறை சக்திகளையும் துரத்தி அடிக்கும். அதனால் மூணு கிராம்பு மொட்டோடு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு ஏதாவது மஞ்சள் நிற பூ கிடச்சிச்சு அப்படின்னா, அது சாமந்தியோ ரோஸோ ஏதாவது ஒன்று மஞ்சள் நிறத்தில் பூ கிடச்சிச்சு அப்படின்னா அந்த பூ வந்து எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற பூ கிடைக்கல அப்படின்னா வெள்ளை நிற பூ, மல்லிகை பூக்கள் கிடச்சிச்சின்னா அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. எங்களுக்கு பூக்களே கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க, எதுவும் வேண்டாம். நான் சொன்ன இந்த பொருட்கள் மட்டும் போதும். இப்போ நான் சொன்ன இதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு கூட இதை நீங்கள் செய்யலாம். இப்போ முன்னாடி அந்த ஒரு டம்ளர் தண்ணீர் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளை வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. அடுத்தது இந்த காசையும் மூணு கிராம்பையும் எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான்கு திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. தேவைக்கும் அதிகமாகவே என்னிடம் பணம் சேர்கின்றது.
என் வீட்டில் நிறைய தங்கம் இருக்கின்றது, நகை சேர்க்கின்றது, இந்த மாதிரி எதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்துட்டு நடந்துட்டுருக்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். என் தொழிலில் நிறைய லாபம் எனக்கு வருகிறது, எனது வியாபாரம் நன்றாக போய்கொண்டிருக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதெல்லாம் நடக்கிற மாதிரி அப்படியே கற்பனையும் பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த காசையும் அந்த மூணு கிராம்பையும் நீங்கள் முன்னாடி வச்சுருக்கிற அந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. அடுத்தது அந்த பூ இருந்துச்சு அப்படின்னா அந்த பூக்கள் வந்து நீங்கள் போடலாம், இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. இப்படி எல்லாமே பண்ணி முடிச்ச பிறகு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி குரு பகவானுக்கு உகந்த இந்த சிம்பலை வந்து இந்த தண்ணீரில் விரலை விட்டு நீங்கள் எழுதுங்க. அதாவது விரல் தான் பேனா, இந்த தண்ணீர் தான் பேப்பருங்க மாதிரி நினச்சிட்டு இந்த தண்ணீருக்குள்ளே விரலை விட்டு இந்த குரு பகவானுக்குரிய சிம்பலை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ தண்ணீரை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு குருவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும், குருவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும், குருவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும் அப்படின்னு மூணு முறை சொல்லிட்டு வீட்டில் அல்லது கடையில் வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்துட்டு நீங்கள் இதை வச்சுருங்க. அங்கே ஜன்னல் இருந்ததுனால அங்கே கூட நீங்கள் வந்துட்டு இதை வச்சிடலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கிறது அப்படின்னாலும் மூடி வைக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். இது இந்த நாள் முழுக்க அப்படியே வந்து இருக்கட்டும், வியாழக்கிழமை முழுக்க அப்படியே இருக்கட்டும். இப்போ வெள்ளிக்கிழமை நாளை காலையில் யாருக்கெல்லாம் வந்து நிலைவாசல் படியை சுத்தம் பண்ணுற பழக்கம் இருக்குதோ அப்போது அவங்கெல்லாம் வந்து இந்த காசை மட்டும் எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நிலைவாசல் படியை சுத்தம் பண்ணுங்க. அதே போல் கோலம் போடக்கூடிய இடத்துல இந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் தெளித்து விடுறது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் வீட்டிலையும் எல்லா ரூம்லேயுமே கார்னர் பகுதியில் மூலை முடுக்குகளில் தெளித்து விடுறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ கடையில் வச்சவங்க கடையில் எல்லா பக்கமும் இந்த தண்ணீரை லைட்டாக வந்து தெளிச்சிருங்க. இந்த காசு எடுத்து கள்ளப்பட்டியில் போட்டுக்கோங்க. மீதி இருக்கிற தண்ணீரை உங்கள் கடையினுடைய என்ட்ரன்ஸ், அதாவது எல்லாம் உள்ளே வராங்க பார்த்தீங்களா, அங்கே வாச வாசல் இருக்குதுல்ல, அந்த வாசலில் நீங்கள் அப்படியே வந்துட்டு தெளித்து விட்டுருங்க. இவ்வளவு தான் பரிகாரம். ஆனால் அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.